24 பாராளுமன்ற தேர்தல் ஓட்டு போடுவதற்காக எல்லாருமே வந்தாங்க. எல்லா சினிமா பிரபலங்களும் ஓட்டு போடுவதற்கு வந்தாங்க. ரஜினி வந்தார், விஜய் வந்தார், ரஜினி வந்தார், அஜித் வந்தார், அண்ணன் சீமான் வந்தார், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு போட்டார். திரை பிரபலங்கள் முதல் அரசியல் அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வரையில், முதலமைச்சர் வரையில் வந்து வாக்கு செலுத்திட்டு போனார். இது எல்லாம் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாகவே இல்லை, ஒரு பெரிய பேசுபொருளாக இல்லை. அஜித் எப்பொழுதும் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய தனது வீட்டினர் இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் வாக்கு செலுத்துவார். அது எப்போதும் அங்கே அவர் எப்போவுமே வருவார், தன்னுடைய வரிசையில் நிற்பார், நின்று வாக்கு செலுத்தி விட்டு போய்கிட்டே இருப்பார். கடந்த முறை யாரோ ஒரு பையன் புகைப்படம் எடுக்க வரும்போது தான் கொஞ்சம் கோவப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டார். இந்த முறை வந்தபோது வந்தார், அமைதியாக நின்னார், வரிசையாக நின்று வாக்கு செலுத்திட்டு போயிட்டார். அண்ணன் சீமான் அவரும் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடிக்கு தான் வந்தாங்க. அவரும் குடும்பத்தோடு வந்து வாக்கு செலுத்திட்டு போனார். ஆனால் ஒருவர் வாக்கு செலுத்த வரப்போறாரு அப்படின்னு 11 மணிக்கு வராரு, 12 மணிக்கு வராரு, 10 மணிக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு Breaking News போய்கிட்டு இருக்கு. வாக்கு செலுத்த வருகிறார், வாக்கு செலுத்த வருகிறார், வாக்கு செலுத்த தயாராக இருக்கிறார் அப்படின்னு ஒரு Breaking News போய்கிட்டே இருக்கு. அந்த பிரேக்கிங் நியூஸே வந்து ஆயிரம் லட்சக்கணக்கான வியூவர்ஸில் போயிட்டு அந்த Breaking News லட்சக்கணக்கான வியூவர்ஸ், இவர் ஓட்டு போட வருகிறார், ஓட்டு போட வருகிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓட்டு போட வருகிறார், ஓட்டு போட வருகிறார்னு சொன்னது போக ஓட்டு போட வந்து கொண்டிருக்கின்றார், வந்து கொண்டிருக்கிறார்னு மறுபடியும் சொன்னாங்க. சரி, வந்து கொண்டிருக்கின்றார், வந்து கொண்டிருக்கின்றார்னு சொல்லும்போது அது லட்சக்கணக்கான வியூவர்ஸ் போகுது. அதற்கப்புறம் அவர் வந்து கொண்டிருக்கின்றார் வாகனத்தில் அப்படின்னு சொல்லி வாகனத்தை காட்டுறான். வாகனத்தை காட்டும்போது ஒரு ஓட்டு போடுறதுக்கு தன் காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. எத்தனை கேமரா, அவ்வளவு கேமரா. முன்னாடி இப்போ அத்தனை வாகனம், பின்னாடி அவ்வளவு வாகனம், எல்லாத்துலேயும் பறந்துக்கிட்டு ஒருத்தன் தொங்கிக்கிட்டு கேமரா எடுத்துக்கிட்டு போகிறான், மேலே பறந்துன்னு கேமரா எடுக்கிறான், டூ வீலரில் போகிறவன் எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படி இவ்வளவு ஒரு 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 பிரம்மாண்ட ஒரு விடயத்தை உண்மையிலேயே நான்லாம் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவேன் என்னுடைய அனுபவத்தில். நானும் ஒரு அரசியலில் ஒரு 12 ஆண்டுகளுக்கு மேலே அரசியலில் நானும் பயணிக்கிறேன், அரசியலில் பயணிக்கிறேன். அதனால தான் நம்ம அரசியல் பற்றி பேசுகிறோம். நம்மளுடைய காணொலிகள் முழுவதுமாக கிட்டத்தட்ட ஒரு 90% மேற்பட்ட காணொலிகள் அரசியலை பற்றி தான் இருக்கும். நான் ஒரு சமையல் கலை வல்லுநர். நான் சமையலை பற்றி போட்டிருந்தேன்னா எப்போயும் நான் மில்லியன் மில்லியன் வியூவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பேன். நான் ஒருவேளை அரசியல் பற்றி பேசுறதுனால தான் இப்படி இருப்பேன் போல. இப்போ இங்கே விஜய் அவர்கள் வந்து வரும்போது அவ்வளவு கேமரா அவருக்காக. என்னமோ இவர் தான் விஜய் தான் வந்து ஓட்டை கண்டுபிடிச்ச மாதிரியும், இதுக்கு முன்னாடி விஜய் ஓட்டு போட்டதே இல்லாத மாதிரியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஜயின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்கியிருக்கிறாரு. அந்த கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கு விஜய் இருப்பதனால இந்த ஒட்டுமொத்த எதிர்பார்ப்புகளும் அவர் மீது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த இடத்துல பார்க்க வேண்டியது, இப்போ எப்போ விஜய் அரசியலுக்கு வந்து வர்றாரு அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாரோ அன்றைய காலங்களில் அஜித்தோட மார்க்கெட்டே டவுன் ஆயிடுச்சு. எப்படி டவுன் ஆயிடுச்சுன்னா, விஜயினுடைய ஒரு படம் வரும்போது அஜித்தினுடைய ஒரு படம் வரும், அவங்களுக்குள்ள ஒரு மார்க்கெட்டில் ஒரு பெரிய போட்டி இருக்கும். இதில் விஜயினுடைய சம்பளம் உயர உயர அஜித்தினுடைய சம்பளமும் உயரும், அஜித்தினுடைய சம்பளமும் உயர்ந்துக்கிட்டே வரும். அப்படி இதற்காகத்தான் இது வந்து ஒரு துறையில் ஒரு போட்டி இருக்கணும். போட்டி இருந்ததுனா தான் படங்கள் நல்ல படங்களை கொடுக்க முடியும், சம்பளங்களும் உயரும். இப்போது விஜய் வந்து திரைப்படத்திலிருந்து அவ்வளவுதான், இன்னும் ஒரு படத்தோட அவர் படத்தோட முடிச்சுப்பாரு, அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லும்போது அஜித்துக்கு ஒரு பெரிய ஒரு தயக்கம் ஒன்று இருக்கும். திரையில என்னதான் இருந்தாலும் ஒருத்தர் எதிரின்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ எம்ஜிஆர் படம் பார்க்கும்போது நம்பியார் இருந்தால் தாங்க அந்த படம் வந்து விறுவிறுப்பு இருக்கும். செந்தில்னு போகும்போது கவுண்டமணி ஐயா இருந்தால் தான் அந்த படம் விறுவிறுப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது விஜய் அஜித் அந்த அந்த காம்பினேஷன் தான் இன்னைக்கு திரையுலகில் வந்து எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஒன்று. ஒரு தீபாவளிக்கு விஜய் படம் அஜித் படம் வரும்போது எவ்வளவு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது, எவ்வளவு பெரிய மோதலாக இருக்குது. இது உண்மையில் ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ரசிகர்களுக்குள்ள கொண்டாட்டம் இருக்கும், திண்டாட்டம் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு ஒரு சினிமாவில் அவர்களினுடைய புகழ் மேலோங்கிக்கிட்டே போகும். இன்னைக்கு அஜித்துக்கு வந்து அந்த அளவிற்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கான அவருடைய மார்க்கெட்டு டோட்டலி டவுன் அப்படின்னு சொல்லலாம். அஜித்துடைய மார்க்கெட்டு ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. சினிமா துறையில் உங்களுக்கு போக போக தெரியும், அஜித்தினுடைய ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் நாளைக்கு அரசியல் என்று வருகின்ற போது அஜித்தினுடைய ரசிகன் கூட விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான். இது ஒரு புறம் இருக்கு. ஒரு அஜித்துடைய ரசிகன் இன்றைக்கு விஜயோட ரசிகன்லாம் ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. ஆனால் நாளைக்கு விஜயனுடைய ஒரு கட்சி உருவா வரும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே அங்கே தான் ஓட்டு போடுவாங்க. இது நிதர்சனமான ஒரு உண்மை. இன்னைக்கு காலையில் அஜித் போய் ஓட்டு போடுறாரு, அதுக்கும் ஒரு கூட்டம் இருந்துச்சு, அவரை பார்ப்பதற்கும் இருந்தாங்க. ஆனால் விஜயை உள்ளே போக விடலை, விஜயால் உள்ளே போக முடியல, உள்ளே போய் அவரால் ஓட்டு போட்டுட்டு வெளியில் வர முடியல. அதை நீங்கள் ஒரு சன் டிவியில் சாதாரணமாக அவர் வந்துட்டு போனதை பார்த்தீங்கன்னா 1.2 மில்லியன் வியூவர்ஸ், சன் டிவியில் 1.2 மில்லியன் வியூவர்ஸ் போட்டிருந்தாங்க. இன்னும் எந்தெந்த சேனலில் எவ்வளோ மில்லியன், எத்தனை மில்லியன் வியூவர்ஸ் வந்திருக்குது அப்படிங்கிறத போய் தேடி பார்க்கணும். அப்போது எல்லாரினுடைய மார்க்கெட்டையும் ஒட்டுமொத்தமாக டவுன் ஆக்கிட்டாப்புல. அவர் அரசியலில் வந்து சாதிக்கிறாரு சாதிக்கல அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். ஆனால் விஜயினுடைய அரசியல் வருகை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும். 2026 ஒரு பெரிய பூகம்பத்தை, ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தும். விஜய் சொன்ன அந்த ஒருவர்கள் புரட்சி அப்படிங்கிறது இங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. விஜய் மட்டும் சரியாக செயல்பட்டால் ஏகப்பட்ட கட்சிகள் காணாமல் போயிடும். அந்த ஒரு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு விஜயினுடைய இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய பிம்பத்துக்கு இருக்கு. இப்போ 72% வாக்குகள் வந்து எல்லா இடங்கள்லையும் பதிவாயிருக்கு. 2026 பாருங்க, எல்லா 72%ங்கிறது 85% தாண்டி வாக்குகள் பதிவாகும். இன்னைக்கு நான் சொல்கிறேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்றைய கருத்துக்கள் இப்படி சொல்கிறேன், 85% 90% வரைக்கும் வாக்குகள் பதிவாகும். ஏனென்றால் எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு ஆர்வமாக இருப்பான். யாருக்கு ஆர்வமாக இருப்பான்னா விஜய்க்கு ஓட்டு போடுவான். இது நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும். இது நடக்கலைன்னா நீங்கள் எல்லாரும் என்னை செருப்பை கழட்டி அடிங்க, என்ன அப்படி ஒருத்தன் நெருப்பு தமிழன் ஒருத்தன் பேசுனானே, இது நடந்துச்சாரு இல்லையா? விஜய் வந்ததுக்கப்புறம் அவர் செய்கிறாரு, செய்யலை, நடக்குது நடக்குது, இதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அதிக பெரும்பான்மையான மக்கள் அனைவரும் திரண்டு விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வாக்கு சதவீதம் உயரும். இது எதிர்காலத்தில் நடக்கக்கூடியது. நம்ம எல்லாரும் பாராளுமன்ற தேர்தலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம். சரி, நிற்கிறோம். இப்போ பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நாம் அடுத்து எதுக்கு போவோம்? நம்ம மாநில தேர்தலுக்கு போகிறோம். மாநில தேர்தலுக்கு வரும்போது 2026 தேர்தல் வருது. இந்த 2026 தேர்தலுக்கு இங்கே கடுமையான போட்டி இருக்குது. இதில் விஜயினுடைய தமிழக வெற்றிக் கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். இதில் திராவிடம் என்கின்ற ஒரு பெயர் இல்லை, தமிழக வெற்றிக் கழகம், அவ்வளவுதான். ஒருவேளை கழகம் என்கின்ற ஒரு பெயரை வச்சு அது ஒரு திராவிட கழகத்திற்கு மதுரா வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு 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 பனைமரத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்து குத்திக்கலாம். ஆனால் இந்த விஜயினுடைய இந்த வருகையை பார்க்கும்போது இன்றைக்கு அவர் இதுக்கு முன்னாடி சைக்கிளில் வந்து ஒரு தடவை ஓட்டு போட்டார். அவர் எதுவுமே கருத்துக்களை வெளியிடலை. ஆனால் இப்போ இருக்கிறவங்களாம் சும்மா இருக்காமல் அன்னைக்கு ஒரு டிபேட்டை போட்டு எல்லா தொலைக்காட்சியிலையும் அவர் வந்து பெட்ரோல் டீசல் விலையை எதிர்த்து தான் அவர் வந்துட்டு போனாருன்னு. கடைசியில் அவர் வந்து யோ நான் சும்மா வந்துட்டு போனேயா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. இப்போ இன்றைய காலங்களில் இந்த தேர்தலுக்கு தன்னுடைய யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. விஜயினுடைய ஆதரவு யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். தன்னுடைய ஆதரவு யாருக்கும் இல்லை என்று சொல்லியும் தன்னுடைய முதல் வாக்கை செலுத்துவதற்காக வாக்குச்சாவடிக்கு வர்றாரு. தன்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நீலாங்கரை வாக்குச்சாவடிக்கு வர்றாரு. இது அவரு வந்தார். அவர் வந்ததை பிரேக்கிங் போட்டு இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு சம்பவமாக மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவரினுடைய அரசியலினுடைய வருகை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினைச்சு பாருங்க. இதே போல் இவரினுடைய முதல் மாநாடு மதுரையில் தான் நடப்பதாக செய்திகள் வருது. அப்போ மதுரையே ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதையும் பாருங்க. இன்னைக்கு நான் விஜயினுடைய ஆதரவாளனோ அல்லது விஜய் ரசிகனோ அதெல்லாம் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். நான் விஜயை வந்து எவ்வளோ உரி உரின்னு உரிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நடக்கக்கூடிய உண்மையான விடயங்களை நம்ம பேசி தான் ஆகணும். நமக்கு நான் ஒரு கட்சியினுடைய ஆதரவாளனாக கூட இருப்பேன்.
நான் என்னதான் ஒரு ஆதரவாளராக இருந்தாலும் நடக்கக்கூடிய விடயங்களை நம்ம தெளிவாக சமூக வலைதளங்களை பதிவிடணும். அதில் பொய்களையும் புரட்டுகளையும் சொன்னால் நாம் நீண்ட காலம் சமூக வலைதளங்களை பயணிக்க முடியாது. என்னையும் எவனும் பின்பற்ற மாட்டாங்க. இவன் ஒரு பிராடுக்கார பையன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால் விஜயினுடைய அரசியல் வருகை 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். எவ்வளோ பேர் முதலமைச்சர் வரைக்கும் ஓட்டு போட போனார், பெருசாக வைரல் ஆகலைங்க, அது ஒரு பெருசாக மில்லியன் வியூவர்ஸ் பார்க்கலங்க. ஆனால் விஜய் ஓட்டு போட வந்தாருன்னு சொன்னோன்னே அது மில்லியன் வியூவர்ஸ் பார்த்துருக்குறான் அப்படின்னா விஜயினுடைய அரசியல் வருகை எவ்வளோ பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். விஜயினுடைய அரசியல் வருகை என்பது தமிழகத்தில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தும். எல்லாருமே வாக்கு போடுவதற்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக வருவாங்க. ஏன்னா ஒரு புதிய ஒரு கட்சி உள்ளே வருது. ஒரு புதிய ஒரு கட்சி உள்ளே வரும்போது அந்த ஒரு புதிய ஒரு கட்சிக்காக எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து எல்லாரும் ஆதரிப்பதற்கு எல்லாரும் வருவாங்க. இப்போ விஜய்னு சொன்னீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர் சுபாஷ் சந்திர போஸ் தெரியுமா, இல்லை வஉசி கப்பலோட்டிய தமிழன்னு தெரியுமா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு எங்களுக்கு அப்படியா கேள்விப்பட்டிருக்கிறோம்ப்பா இல்லைன்னு போயிடுவாங்க. ஆனால் பிறந்து 2 வயசுலேருந்து உயிரோடு இருக்கிற 100 வயசு பாட்டி வரைக்கும் விஜய்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரியக்கூடிய ஒருவர் ஒரு அரசியல் கட்சி உருவாக்கி இருக்கிறாரு. அந்த அரசியல் கட்சி உருவாக்கி அவர் ஒரு சும்மா ஒரு இன்ஸ்டாகிராம் ஒன்று திறந்தார். இன்ஸ்டாகிராமில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சார். இன்ஸ்டாகிராம் திறந்த உடனே அதிகமானவர் வந்து ஃபாலோவராக வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு இணையங்களில் ஒரு கட்சியை அறிவித்து அந்த இணையங்களில் தான் அந்த கட்சி போய்கிட்டு இருக்கு. இணையங்களில் உறுப்பினர் படிவத்தையும் நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துக்கலாம்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு புரட்சியாகவே மாறிடுச்சு. இது மட்டுமல்ல, விஜயினுடைய ஒரு நல்ல ஒரு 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 விடயத்தை நான் உண்மையிலே பாராட்டுவேன். என்ன ஒரு விடயம்னா, மற்ற அரசியல் கட்சிகளை போல கூட்டங்களை சேர்த்துக்கிட்டு இருக்காம அங்கங்கே நின்று மக்களுக்கு பொதுமக்களுக்கு பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தாமல் இணையங்கள்லேயே தன்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை அப்பப்போ அப்படியே ஊறுகாயை தொட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கொண்டு போகிறாரு. இது உண்மையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையான ஒரு ஒன்று அப்படின்னு நான் அரசியலில் சொல்லுவேன். தனிப்பட்ட ஒரு முறையில் அவர் கூட நான் ஒரு புதிய கீதை அப்படின்னு ஒரு படத்தில் சும்மா ஒரு சைடு ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்கேன். அப்போ நடிக்கும்போது காரமேடு அப்படிங்கிற ஒரு பகுதி, ஓல்டு மகளம் ரோட்டில் தான் நேஷ்னல் காலேஜ், ஒரு காலேஜ் ஒன்று, நேஷ்னல் காலேஜ் மாதிரி ஒரு காலேஜை கட்டியிருப்பாங்க. அந்த காலேஜில் தான் ஒரு சீன் எடுக்கும்போது அந்த படத்தில் அந்த ரசிகர்கள் எல்லாம் அந்த பக்கத்தில் இருந்து அவருக்கு அவ்வளவு கற்று கத்துன்னு கத்துறாங்க, அவ்வளவு உயிரை விடுறாங்க. அவர் என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அவருடைய ஷாட் வந்துச்சு, நடித்தார், நடிச்சுட்டு போய் உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்துக்கிட்டு அப்படியே ரொம்ப அமைதியாக இருந்தார். அவர் பொதுவாக ரொம்ப அமைதியான ஒரு சுபாவம் இருக்கக்கூடியவர். அதே போல் அவர்கிட்ட இருந்து நீங்கள் வார்த்தைகளை அவ்வளோ எளிமையாக வாங்கிவிட முடியாது. அது வார்த்தைகள் வந்துச்சுன்னா அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப வந்து ஒரு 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 ஆற்றல் மிக்க ஒரு வார்த்தையாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் விஜய்கிட்ட இருந்து வெளியிலே வரும். சும்மா வந்து ஓட்டப்பானைகள் விட்ட நண்டு மாதிரிலாம் அவர் கருத்துக்களை பதிவு பண்ண மாட்டார். அதனால் அரசியல் என்பது இவர் போன்றவர்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இவருக்கெல்லாம் அந்த அரசியல் செட் ஆயிரும் அப்படின்னு எனக்கு என்னமோ தோணுது. அதை சரியான முறைகளில் மட்டும் விஜய் கொண்டு போனால் நல்ல ஒரு ஆலோசகர்களை வைத்துக்கொண்டு அருமையாக காயை நகர்த்தினார்னா விஜயினுடைய அரசியல் தான் 2026. விஜயினுடைய அரசியல், தமிழக அரசியல், விஜயினுடைய வெற்றிக்கழகம் உண்மையான வெற்றிக்கழகமாகவே மாறும். அந்த அளவிற்கு இவர் எடுத்துக்கிட்டு போகிறது இவருடைய கையில் இருக்குது. எல்லா அரசியல் கட்சிகள் என்று வருகின்ற போது எல்லாத்துலேயும் ஆமாஞ்சாமி போடுறவன் இருப்பான், கும்புடுசாமி குருசாமி இருப்பான், ஜெகின் ஜக்கு பார்ட்டி இருப்பான், சோப்பு போடுறவன் இருப்பான். இதெல்லாம் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு ஒன்று தான். இதையெல்லாம் கடந்து அவர் சரியாக செயல்பட்டார்னா அவரினுடைய எதிர்காலம் என்பது இங்கே இல்லைங்க, வேற எங்கேயும் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நடிகர் 48 வயசுல தன்னுடைய சம்பாதிக்கக்கூடிய, நினைச்சா ஒரு படத்துக்கு 400 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு, 200 கோடி ரூபா வருது. அது அது இது துட்டு வெட்டு சட்டு சைடு கீடு எல்லாம் போக ஒரு 200 வச்சா 400 கோடி ரூபா வரும். தன்னுடைய ஆண்டு வருமானம்ங்கிறது 1000 கோடி ரூபாய் சராசரியாக எடுக்க முடியும். இதையெல்லாம் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா, அதுவும் இன்னைக்கு விஜய் அப்படின்னு சொன்னால் அவர் ஒன்றும் பெரிய ஆணழகன்லாம் இல்லை. விஜய் ஒரு பெரிய ஆணழகன்னு சொல்ல முடியாது, அஜித் ஒரு ஆணழகன்னு சொல்ல முடியும். ஆனால் விஜய் வந்து ஒரு பெரிய அழகன்லாம் இல்லை. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை கணக்காக பார்க்கும்போது இன்னைக்கு இங்கே மட்டும் இல்லை, கேரளாவெல்லாம் ஸ்தம்பித்து போயிடுச்சு. கேரளாவிலலாம் இவ்வளவு அஜித்துக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஸ்தம்பித்து போன அளவுக்கான கூட்டம், அந்த அவ்வளவு ரசிகர்களை வந்து திரட்டி வச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். அதனால இவருடைய அரசியலில் இவரினுடைய எதிர்பார்ப்புகள் என்பது பூர்த்தியாவதற்கான எல்லா விதமான தகுதியும் இவருக்கு இருக்கு. இவர் சரியான காயை நகர்த்தணும், நல்ல அவர் ஆலோசகர்களை வைத்து கட்சியை கொண்டு போனால் இங்கே தமிழகத்தில் ஒரு மாற்றுக் கட்சியாக நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ நாம் தமிழர் கட்சியை நினைக்கிறோம். நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 3 தேர்தல், 4வது தேர்தல் வரைக்கும் சந்திச்சுட்டாங்க. ஆனால் அவர்களால் வந்து இது வரைக்கும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியுன்ற அளவிற்கு மாற்றங்களை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ ஆகவோ ஒரு எம்பியாகவோ அவங்களால வந்து எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியலை. ஒருவேளை விஜய் போன்றவர்கள் வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இன்றைக்கு 26ல் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு 100 எம்எல்ஏ ஜெயிச்சுட்டாங்க, அல்லது ஒரு 120 எம்எல்ஏ ஜெயிச்சு விட்டாங்க, அல்லது ஒரு 50 எம்எல்ஏ ஜெயிச்சு விட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாகவே இருக்கும். எம்ஜிஆர் வயசானதுக்கு பிறகு திரைப்படங்களில் தன்னுடைய காலமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தார். அப்படி அரசியலுக்கு வந்தவங்க எல்லாருமே கமல்ஹாசன் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தார், ரஜினிகாந்த் அவர்கள் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தார். இப்படி எல்லாருமே அரசியலுக்கு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வர்றாங்க. ஆனால் தன்னுடைய இளமை இருக்கும்போது 48 வயசுல ஒரு மனிதர் துடிப்பாக இருக்கும்போது ஒரு தமிழன் இன்றைக்கு வந்து நான் அரசியலுக்கு உள்ள காலத்தில் வர்றேன் அப்படின்னு வர்றாருன்னா அது ஒரு பெரிய ஒரு விடயம். அது உண்மையில் பாராட்டுக்குரிய ஒரு விடயமாகவே நம்ம பார்க்குறோம். விஜயினுடைய அந்த பிரேக்கிங் ஓட்டு போடுவதற்கு வந்ததுக்கே இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குன்னா அரசியலுக்கு வந்தால் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும் என்பதில் மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் நெருப்பு தமிழனுடைய இன்றைய இந்த காணொலியினுடைய ஒரு பதிவு. மீண்டும் சந்திப்போம். தமிழனாக வாழ்வதே லட்சியம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், சமூக ஆர்வலர்.